என்னடா gudiyathamkumaran இவ்வளவு சீப்பா இவ்வளவு இறங்கி பேசுறான்னு நீங்க நினைச்சா வேற என்னங்க என்ன பேச சொல்றீங்க? டேய், நீ தளபதியை முதலமைச்சர் எதிர்த்து அரசியல் பண்றா, நான் வேணான்னு சொல்ல. உங்க அக்கால ஒளி, உங்க அத்தா, உங்க அம்மால, டேய் seeman, உங்க அம்மால நீ வந்து தளபதி எதிர்த்து அரசியல் பண்ணு, நாளைய தமிழகம் துணை முதலமைச்சரான உதயநிதி எதிர்த்து அரசியல் பண்ணு, என்ன சொல்றது? அதை விட்டு ஒரு பெரிய முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலையை நான் உடைப்பன்ற பீச்சு கிட்ட நீ அந்த எண்ணத்தோட வர முடியுமாடா? ஏண்டா டேய், பீச் கிட்ட வர முடியுமா? அந்த பொம்பளை உன்னை விஜயலட்சுமி ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துறா, காரி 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 துப்புறா, உனக்கு அப்பயும் சூடு சொன்ன இல்ல. நீ விஜயலட்சுமி கூட குடும்பம் நடத்தினிய, அப்ப விஜயலட்சுமியோட சாண்டை தினமும் சூடா குடிச்சோம் தானே, டீ காப்பி குடுக்குற மாதிரி விஜயலட்சுமி சாண்டையை குடிச்சோம் தானடா நீ. நீ பேசுறிய ஏண்டா டேய், பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்க முடியல, உன் பொண்டாட்டிக்கும் சாட்டை துரைமுருகனை கூட்டி கொடுத்து சாட்டை துரைமுருகன் மூலியமா ரெண்டு குழந்தைய உன் பொண்டாட்டி பெத்துக்கிறா, அது என் குழந்தைன்னு சொல்ற. ஏண்டா பரதேசி நாயை, இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி மலத்தை சாப்பினா அவன் சொல்றது கேட்கிற பேருக்கு பிஜேபி திட்டுற நீ எல்லாம் திமுக பத்தி கலைஞரை பத்தி பேசுற, உனக்கெல்லாம் தகுதி இருக்குதாடா? உனக்கெல்லாம் தகுதி இருக்குது. உன் கட்சி காலி பண்றதுக்கு அந்த ஆள் vijay வந்துட்டான், காலி உன் கட்சி. இவன் சொல்றான் vijay கட்சியில என்கிட்ட வரப்போறான். டேய், உங்ககிட்ட இருக்கிறவங்களே vijay கட்சிக்காரதான்டா, உங்ககிட்ட இருக்கிறாங்களே அவங்களே vijay கட்சிக்காரர். அப்புறமா என்ன அந்த கட்சி vijay கட்சியில இருந்து உங்ககிட்ட வர்றது? உன் சாப்டர் க்ளோஸ். அந்த விஜயை பார்த்து அம்மா என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு ஊம்பனா, என் தம்பி என் தம்பின்னு என்ன எடுத்துன்னு போய் உருவனா உருவனா என்ன எடுத்துன்னு போய் vijay vijay என் தம்பி vijay என்னை விமர்சனம் பண்ணி நாளைக்கு என்னை எதிர்த்து அரசியல் பண்ண கூட என் தம்பி நான் திட்ட மாட்டேன், என் தம்பி என்ன சீ தூ தூண் காரியத்தை முன்னாடி வச்சுக்கோ, என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு உருவனா சப்பனா. அப்புறமா அப்ப தெரிஞ்சிச்சு இவங்கிட்ட இருக்கிறவன் பூரா vijay ஓட்டர்ஸ், நமக்கு விஜய்னால் தாண்டா ஆபத்துன்னு vijay திட்ட ஆரம்பிச்சிட்டான். தம்பி அண்ணன் தம்பி உறவு முடிஞ்சு போச்சுன்ட்டான். அந்த vijay எப்பவுமே உன் அண்ணனும் கூப்பிட்டு உன்னை ஆளவே மதிக்கிறது இல்லை. இவன் சொன்னான், இந்த seeman சாமான் பையன் வேசி மகன் பாஸ்டர் பிராஸ்டியூட்சன், இவன் சொன்னான் வக்கால வழி உங்க அத்தா stupid of idiot of the nonsense. இந்த seeman சாமான் சொன்னான் என் தம்பி விஜய்னு. அப்புறமா vijay திட்ட ஆரம்பிச்சிட்டான், அண்ணன் தம்பி உறவெல்லாம் எதுவும் கிடையாது, அண்ணன் தம்பி உறவெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டான். அண்ணன் தம்பி உறவெல்லாம் எதுவும் கிடையாது சொல்லிட்டு அப்புறமா தமிழ் தேசியம் திராவிடம் ஒண்ணுன்னு சொல்றிய, உனக்கு என்னடா தெரியும் தமிழ் தேசிய திராவிடத்தை பத்தி, நீ ஒரு வெத்து வெட்டி, நீ ஒரு கூமொட்டன்ட்டான் நடிகர் விஜய, நீ ஒரு கூமொட்டன்ட்டான். என்னடா உனக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒன்னு ரோடுக்கு அந்த பக்கம் இல்ல, இல்ல ரோடுக்கு இந்த பக்கம் இல்ல, நடு ரோட்ல நீ லாரி அடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி செத்துருவான்ட்டான் விஜய. யாரு? இந்த seeman சாமான் பையன், நீ செத்துருவான்ட்டான். என்னடா அவன் கொடி, என்ன சாமி கும்பிடுறியா, மஞ்சள்லாம் இருக்குதுன்னு இப்படிதான் இப்படிதான் பேசினான். இல்லை அரசியல் நீ ஒன்னும் செய்ய முடியாது, நீ என் மயிறு பொச்சுன்னு கண்ணாமண்ணான்னு பேசணும்.
vijay பேசுறதே இவனுக்கு வேலை, பேசினே இருந்தான். இவனுக்கு ஒரு பிறந்த நாள் வச்சு ஒரு நாலு நாளைக்கு முன்னால இந்த புண்டாமா அவனுக்கு இந்த seeman சாமான். அதுக்கு இந்த மானங்கட்ட இந்த vijay உன்னை அவ்வளவு பேச்சு பேசுறான் இல்ல, நீ ஆக்சிடென்ட்ல லாரியில் அடிபட்டு செத்துருவான்றான். நாங்க கூட அப்படி பேசல. உன்னை கூமுட்டோன்றான், உன்னை வெத்து வெட்டோன்றான். முதல் முதல் தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வெத்து வெட்டு கழகம் நடிகர் vijay ஒரு வெத்து வெட்டு பையன் சொன்னது யாருன்னா நாங்க இல்ல, அந்த seeman சாமான அவனுடைய தொம்பிகள் தான் சொன்னாங்க. இந்த நடிகர் vijay பயந்து போய் என்ன பண்றான் இந்த ஆளு, seeman நம்மளை பத்தி பேசாமன்னு சொல்லி இந்த seeman சாமான் பிறந்த நாளுக்கு அந்த நடிகர் vijay என்னுடைய சகோதரர் seeman அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு வாழ்த்து சொல்லிட்டான். யாரு? இந்த நடிகர் vijay. ஸோ இதோட சண்டை முடிஞ்சிடும்னு பார்த்தோம். உடனே நேத்து என்ன சொல்றான், நேத்தோ முந்த நேத்தோ இந்த seeman சாமான் பக்கால வழி உங்க அத்தா தாய்வழி தாய்வழி என்ன சொல்றான் சீமானு, நீ பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டா vijay உன்னை நான் விட்டுருவோன்னு நினைச்சுக்கிறியா? நீ பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டா உன்கிட்ட யார் பிறந்தநாள் வாழ்த்து கேட்டாங்க? நீ பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டா நான் விட்டுருவோன்னு நினைச்சுக்கிறியா? உன்னை என்ன பண்றேன் பாடுறான், நான் உன்னை அடிச்சு காலி பண்றேன் பார். நீ பிறந்தநாள் வாழ்த்து பண்ணிட்டா வாழ்த்து சொல்லிட்டா நான் உன்னை ஏற்றுக்கொண்டான்றான். vijay உனக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்லை. அவன் உன்னை இவ்வளோ பேச்சு பேசுறான், அவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றேன். ஸோ இவனுக்கெல்லாம் ஒரு அரசியல் ஆளு என்ன சொல்லி இவன் பேசுறான். நீங்க சொல்லுங்க, kalaignar சிலையை உடை பண்றானே, நான் இப்பயும் சொல்றேன், டே ஒத்தா உன்னால முடிஞ்சா நீ kalaignar சிலையை உடச்சு பாடுற. ஏண்டா நீ எந்த வகையிலடா உன் பிறப்பே அசிங்கமான பிறப்படா. எவனுக்கோ பிறந்த எவன் இன்சிலோ போட்டுனுக்கிற, எவனுக்கோ பிறந்தடா நீ, நீ போட்டுனுக்கிறது எவனோ இன்சிலு. உங்க ஆத்தால போய் கேளு, நீ எவனுக்கு பிறந்த. எவனோ ஒருத்தனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி ஸ்டெப்னி பொண்ணை கட்டணுன்ட்ட, அதுக்கும் தமிழுக்கு சம்பந்தம் இல்லை. அத்தை கூட்டின்னு வந்து எங்க ஊர்ல தேர்தல் பொறுப்பாளரை போடுற, புள்ளை பெத்துக்க முடியல, சாட்டை மூலியமா புள்ளை பெத்துக்கிற, உங்க ஓசியில குடிக்கிற, குடிச்சிட்டு தான் மேடைக்கு வரேன். நான் குடிக்கிறத பத்தியெல்லாம் நான் பேசுறது இல்லை. ஆனா நீ பூரண முதலுக்கும் குடி குடின்னு பேசுறடா அவங்க அம்மால, டேய் seeman சாமான் நீ பேசுறடா உங்க அத்தா. ஆனா நீயே குடிக்கிற இல்ல. அது அந்த ஃபாரின் சருக்கு பேர் என்னன்னு கூட உனக்கு தெரியல. அந்த ஃபாரின் சருக்கு பேர் என்னன்னு கூட உனக்கு தெரியாது. எனக்கு ஃபாரின் சரக்கு தான் ஊம் போன்ற, ஃபாரின் சரக்கு தான் நான் குடிப்போன்ற. என்ன நீயே பெருங்குடிகாரன், நீ குடியை பத்தி பேசலாமா? உன் கூட இருக்கிறவன் அந்த காளியம்மா, அது ஏதோ உனக்காக பேசினுச்சு, அதை மசுறு பிசுறுன்னு பேசிட்ட. இப்ப அது எங்க இருக்குதுன்னு தெரியல. முதல்ல காளியம்மா காளியம்மான்னா இப்ப அந்த பொம்பளை எங்க இருக்குதுன்னே தெரியல. அது ஏதோ எந்த கட்சிக்கோ போப்போதான். நீயே ஒரு பொம்பளை பொறுக்கி பரதேசி புண்டாமாவன் ஒக்காலா ஒளி, நீ என்ன சொல்றது, ஒரு கேவலமானவன் நீ, என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஈனப்பிறவி நீ. அந்த தம்பி ஒருத்தன் திருச்சி சூர்யா, அது ஏதோ வந்து வீடியோ வந்து வீடியோ வந்து வீடியோ வந்துடுறான். அதை வெளியிட்டா கூட நல்லா இருக்கும். அதே இந்த சவுக்கு சங்கரத்து என்கிட்ட வீடியோ இருக்குது, இந்த seeman சாமான் என்கிட்ட வீடியோ இருக்குது, ஒரு வாரத்துல அந்த வீடியோ வெளியிட்டுனா கட்சி முடிஞ்சு போச்சு, இனிமே seeman வெளியே வர முடியாதுன்னு அந்த தம்பி திருச்சி சூர்யா சொல்றான். என்ன அந்த வீடியோ வெளியே வந்தோட நல்லா இருக்கும். ஏடா எதுலையும் தகுதி இல்லாத புறம்போக்கு பையன் நீ.
இது வரைக்கும் பிரபாகரனை பார்த்தது இல்லை, ஆமகரி சாப்பிட்டேன், ஓட திருப்பி போட்டேன், துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், குஞ்சில படுத்தேன், நெஞ்சில படுத்தேன், இட்லி புட்டா கறி வந்துச்சு, மயிர் வந்துச்சு, பொச்சு வந்துச்சு, நீ ஒரே பொய்யா பேசி ஒரே பொய்யா பேசி இப்போ உன் கட்சி காலியாக போகுது vijay கட்சின்றதால இப்போ உன்னை பத்தி பேசணும்னு சொல்லி kalaignar சிலை ஓடி பண்றான். என்ன சொல்றது? நான் இப்பயும் சொல்றேன், நீ ஆம்பளையா இருந்தா நீ ஆம்பளையா இருந்தா சரி, இல்ல இல்ல எனக்கு தான் ரெண்டு புள்ளைங்க பிறந்தாங்க, கயல்விழிக்கு பிறந்த ரெண்டு புள்ளைங்க அப்பா நான் தான் உண்மையா இருந்தா அவங்க அத்தா வாடா வாடா, நீ எங்க எங்க மீட்டிங் பாருல kalaignar சிலை அதுல கிட்ட போய் பாரு, ஹாடா உங்க அம்மாளா நான் வாயில பண்ட பண்டியாது உங்க வாத்தா தேவடியா பையா ஊரு ஊர் துட்டெல்லாம் ஏமாத்தி சாப்பிடணும், இலங்கை தமிழர் பேரை சொல்லி நாடு முழுக்க பிச்சை எடுத்து சாப்பிட்டுங்கிற நீ எல்லாம் பேசுறியடா வாத்தா. உன் ஆட்சிக்கு வருவான், உன் அம்மால டெபாசிட் வாங்கி போடுறா நீ. இனிமேலாம் பிஜேபி ஒன்று துட்டு கொடுக்க மாட்டான், ஏன்னா உன் ஓட்டு தான் வாங்கி போறான் அந்த நடிகர் vijay.